உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
சர்வதேச வர்த்தகத்தில் இந்தியாவின் பங்கு அதிகரித்துள்ளது என தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2023-24 நிதியாண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன், இந்திய பொருளாதாரம் வலுவான நிலையில் உள்ளது. அந்நிய நேரடி முதலீடு மற்றும் நிறுவன விரிவாக்க நிதி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அந்நிய நேரடி முதலீட்டை அதிகரிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. சர்வதேச வர்த்தகத்தில் இந்தியாவின் பங்கு அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் இந்திய குடும்பங்கள் பண கஷ்டத்தில் இல்லை என்றும் அதிகமாக முதலீடு செய்து வருகின்றன என்றும் ஆனந்த் நாகேஸ்வரன் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், பருவநிலை மாற்றத்தால் உலக அளவில் பிரச்சனைகளை சந்திக்கும் சூழல் உருவாக வாய்ப்புள்ளது. பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கிறது. தனியார் முதலீடுகள் 2021ஆம் ஆண்டுக்கு பின் சரிவிலிருந்து மீண்டு வருகின்றன. நடப்பு நிதியாண்டில் வேளாண் துறை சிறப்பான வளர்ச்சியடையும். தொழில் மற்றும் உற்பத்தி துறை கூடுதல் வளர்ச்சியை எட்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.